ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம 4 வகை சொற்கள் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சொல்லிலக்கணத்துல உங்களுக்கு இலக்கண அடிப்படையில் 4 வகை சொற்கள் இருக்கும், இலக்கிய அடிப்படையில் 4 வகை சொற்கள் இருக்கும். இன்னைக்கு நாம இலக்கண அடிப்படையில் இருக்கக்கூடிய 4 வகை சொற்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு 6th புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள் வச்சு ரொம்ப எளிமையா பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு 6th புத்தகத்துல நமக்கு ஒரு பக்கம் தான் வந்துட்டு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு பக்கம் வந்து 4 வகையான சொற்கள் அப்படிங்கிறது என்னென்ன, அதோட எடுத்துக்காட்டுகள் என்னென்னங்கிறத கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த 4 வகை சொற்கள் என்னன்னு பார்த்தோம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பெயர்ச்சொல் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பெயர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பாரதி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெயரை வந்துட்டு நமக்கு குறிக்குது. ஓகேங்களா? அது மாதிரி பள்ளி அப்படிங்கிறது ஒரு இடத்தினுடைய பெயரை வந்து நமக்கு குறிக்குது. ஓகேங்களா? நமக்கு வந்து பெயர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 வகை வந்துட்டு இருக்கு. இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினை பெயர், பொருட்பெயர் அப்படின்னு சொல்லி நமக்கு தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி மொத்தம் வந்து 6 வகையான பெயர்கள் வந்துட்டு இருக்கு. இதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல வந்துட்டு நமக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி 6th புத்தகத்துல கொடுத்துருக்கக்கூடியது மட்டும்தான் நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வினைச்சொல் அப்படின்னு இருக்கு. இப்ப வினைச்சொல் அப்படிங்கிறது வினையை குறிக்கக்கூடிய சொல். வினை அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா வா, போ, எழுது, விளையாடு அப்படின்னு சொல்லி நமக்கு இங்க எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த எடுத்துக்காட்டுகளை பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டளை சொல்லாகவோ ஒரு வேர் சொல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? பாத்தீங்கன்னா தெரியும், வா, போ அப்படிங்கிறது ஒரு கட்டளைப்படுத்துற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதுதான் நம்ம வினைச்சொல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா இடைச்சொல். இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய சொற்களை தான் நம்ம இடைச்சொல் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, உம், மற்று, ஐ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப உம் அப்படிங்கிறது தந்தையும் தாயும் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துலதான் உங்களுக்கு உம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வருது. ஓகேங்களா? அப்ப தந்தை தாய் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். அந்த பெயர் சொல்லை சார்ந்து நமக்கு உம் அப்படிங்கிற இடைச்சொல்லானது வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இடைச்சொல் அப்படிங்கிறது ஒண்ணு பெயர் சொல்லையோ இல்லாத வினைச்சொல்லையோ சார்ந்து வருவதுதான் இடைச்சொல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப அடுத்து பாருங்க, உரிச்சொல் அப்படின்னு இருக்கு. உரிச்சொல் அப்படிங்கிறது இந்த பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் மிகைப்படுத்துவதற்காக வரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, மாநகரம் சால சிறந்தது அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த மா சால அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உரிச்சொல். ஓகேங்களா? இப்ப நகரம் அப்படிங்கிறதுக்கும் மாநகரம் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்ப சிறந்தது அப்படிங்கிறதுக்கும் சால சிறந்தது அப்படி, அதாவது சிறந்தது அப்படிங்கிறதே நமக்கு வந்துட்டு மிகைப்படுத்துவது மாதிரிதான். நமக்கு சால சிறந்தது அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து அந்த வார்த்தையை மிகைப்படுத்தி கூறுவதாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்ம உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம். சோ இதுதான் நமக்கு 6th புத்தகத்துல 4 வகை சொற்கள் பத்தி கொடுத்திருக்கிறது. அடுத்து நாம பெயர்ச்சொல், வினைச்சொல் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய வகைகள் எல்லாம் பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சோ நமக்கு குரூப் 4ல வந்து இலக்கண பகுதியிலேருந்து அதிக கொஷின் வந்து வரும். அதாவது தமிழ்ல நமக்கு 100 கொஷின் கேக்குறாங்க, அதுல இலக்கண பகுதியிலேருந்து வந்து நமக்கு அதிக கொஷின் வரும். ஓகேங்களா? சோ இலக்கண பகுதியில இந்த இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இது ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அந்த வார்த்தை வந்து தொழில் பெயரா இல்ல வினைச்சொல்ல ஏதாவது ஒரு வகையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு கொடுத்திருப்பாங்க. சோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Thank you. Thank you for வாட்சிங்.